பாத யாத்திரை நடந்து போகும்போது அரோகரா சொல்லிட்டு போவாங்க. முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, இடும்பனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா, பழமுதிர்ச்சோலைக்கு அரோகரா, சுவாமி மலைக்கு அரோகரா, பழனிக்கு அரோகரா, திருச்செந்தி, இப்படி எல்லாமே அரோகரா நிறைய சொல்லுவாங்க. அப்போது இந்த அரோகரா சொல்கிறதுனால உங்களோட வாழ்க்கையில் அந்த முருகனை இவ்வளவு தடவை கூப்பிடும் போது உங்களுக்கு வாசம் செய்வார். அவரோட மூல மந்திரத்தை எங்கிருந்து நடந்து போனீங்களோ அங்கிருந்து நூற்றி எட்டு முறை மனதார படிக்கணும். அப்போ நீங்கள் ஒரு கிலோமீட்டர் நடந்து போகிறீங்க அப்படின்னா நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருவர்கிட்ட ஒருவர் பேசாமல் இந்த கந்த சஷ்டி ப கவசம் படித்து மனப்பாடம் பண்ணிக்கிட்டே நீங்கள் போகணும். ஒரு ஓரமாக யாருக்கு இடைஞ்சல் இல்லாமல் அந்த முருகனை நினச்சி நீங்கள் அந்த கந்த சஷ்டி கவசம் படிச்சுக்கிட்டே போக போக உங்களுக்கு பவர் ஜாஸ்தி. இதில் நீங்கள் பிரார்த்தனை பண்ணும்போது நீங்களே ஒரு ஒரு கூட்டத்தை சேர்த்திங்கோட ஒரு முறை சொன்னால் நூறு முறை சொல்கிறதுக்கு ஒரு பதிவு இருக்குது. நீங்கள் ஒரு பத்து முப்பது பேர் சேர்ந்து சஷ்டியை நோக்க அப்படின்னா அவங்களும் சஷ்டியை நோக்க, சரவண பவனார் சரவண பவனார், சிஸ்டருக்கு உதவும் சிஸ்டருக்கு உதவும், செங்கதிர் வேளானா, நீங்கள் சொல்கிறது அவங்க சொன்னாலும் அது கூட்டு பிரார்த்தனையில் அந்த பவர் வந்து சேரும். அப்போ நீங்கள் கொஞ்சம் தூரம் முடிக்க வரைக்கும் இந்த ஞானத்தில் தான் நீங்கள் போவீங்க. அப்போ தான் அந்த பவர் உங்களுக்கு முழுசாக கிடைக்கும்.